மாலைக்கு மட்டும் கொண்டு வச்சேன். வா, உள்ள வா.
அடியா எப்படி வாங்கலாம். இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா.
சரி.
அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீடு கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
ஆமாங்க.
அவங்க எவியில் பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டான் வேறு புகழ் வாங்கி தருவனாயா.
சரிங்க.
அதே மாதிரி என்னை நம்பி வர மலை போல் நம்பி வரணும்.
ஆமாங்க.
மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்க.
கடுகளவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்தேர் பழிக்காதப்பா.
சரிங்க.
கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சது.
அடியா தாயே ஓட்டி போகா, என்னை நம்பி வந்து நின்று காரியம் கை கூடணும் அப்படின்னு சொல்லி வருந்தா வந்து வந்து நின்று நல்லபடியா முடிச்சு தரேன்னு சொன்னேன். நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டுனா இல்லையா? ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஆளாமரம் தலைமா தலைமாயா உன்ற பட்டி பால் போல பெருக்கி பாலாஞ்சவத்து கொடுத்து கட்டுவத்துல முகபத்தில வச்சு வேடிக்கான்னு கேட்டாயா. ஒன்றும் பயப்படாத போ, வர்றேன் போ, தொழிலுக்கு வச்சுக்கா. தாயே பாலத்து கருப்பு நான் இருக்கிறேன், தைரியமா நில்லு. உன்ற கோட்டை நான் எப்படி அலங்கரிக்கிறனோ அதே மாதிரி உன்ற கோட்டை நாளுக்கு நாள் நிமிஷத்துக்கு நிமிஷம் வளர்ந்து வருமோ இல்லையா? கலங்காதாயா. என்னை எந்த அளவுக்கு இந்த மாதிரி கைப்பிடிச்சு வர்றியோ அந்த அளவுக்கு உன்னை நான் விடமாட்டேன். தைரியமா நில்லு. போதுமா? இந்த அப்படி தொழிலுக்கு வச்சுக்கோ. ஒன்னா சந்தோஷமா கலங்காத. நாங்கார கருப்பை நான் இருக்கிறேன். சில குறிப்பு போட்டுட்டு நிக்கிறியாயா? அந்த குறிப்புக்கு அத்தனைக்கு இந்த கருப்பை கூட வந்து நிக்கிற. தைரியமா போ, சொன்ன சொல்லு மாறாது போ, புரிஞ்சுதா? போ போ. அடுத்து
10 வருஷம் முன்னாடி ரொம்ப கஷ்டத்தோடு இங்கே வந்தோம் அப்பன் கோயிலுக்கு. வேலை இல்லை, பெரிய பையனுக்கு துபாயில் வேலை கிடைச்சது. பொண்ணு தேடினோம், பொண்ணு கிடைச்சது. அதே மாதிரி இப்போ சின்ன பையனுக்குமே தேடினோம், கிடைச்சது. இப்போ நல்லா இருக்கிறோம்.
அருளால்
அப்பனோட அருளால் நல்லா இருக்கிறோம்.
குழந்த பாப்பா
இன்னைக்கு எல்லாமே அப்பந்தான். இங்கே வரப்போய் எங்களுக்கு நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு
பாப்பா
குழந்த பாக்கியம் எல்லாமே கிடைச்சது.
ஐயா ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? கண்ணை திறந்துட்டே போய் கிணத்துல விழுந்துட்டேன், விழுந்ததை எடுத்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஏமாத்தி வேடிக்கை பாக்குறாங்கப்பா. அதுவோ கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. இந்த ரெண்டு காரியத்துக்கு கூடவே வந்து நிக்கிற தகுதிமா நில்லு, காரியம் தேடி வருதப்பா முடிச்சு போடணும். புரிஞ்சுதா? இந்த ஆதாயத்தை காரணம் வேற முடிச்சு தரப்பா. போதுமா? தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. இன்னைக்கு மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெசுமாறு நிக்குது. தெசுமாறு நிக்கிற கண்ணை எனக்கு தெசையோட்டி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. என்னென்னமோ காரியம் நடந்து போச்சு உண்டா இல்லையா? பயப்படாத, நான் இருக்கிற தகுதிமா நெல்லு சொன்ன கெடுவுக்குள்ள உத்தரவு போட்டு காரியத்தை முடிச்சு ஒண்ணு சேர்த்தி கொடுத்து இதே பட்டியல வாழ வச்சு கொடுக்கறனாயா. இது சத்திய வாக்கு, முயற்சி பண்ணு. வர்றப்போ தாயி மாடொரு பக்கம் கண்ணொரு பக்கமா தெசுமார் நிக்குதாயா. தெசுமார் நிக்கிற கண்ணு எனக்கு தெசியோட்டி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது தாயி. என்னென்னமோ நடக்குது, எப்படி எப்படியோ நடக்குதுன்னு பயந்துட்டு நிக்கிறியாயா. ரெண்டாவது ஏடு பூமி பிரச்சனை, பூமி பிரச்சனையில இன்னைக்கு சிக்கல் வந்து நிக்குது. இதுக்கு வில்லங்கம் இல்லாம எனக்கு முடிச்சு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உண்டா இல்லையா? தாயி ஏமாந்து சத்தத்துக்கு போனீங்க அப்படின்னா சிக்கல் வந்து சேர்ந்துருமாயா. என்னை நம்பி நின்று பொறுமையா போங்க. அதுக்கு உண்டானதை இந்த ஆங்கார கருப்பை கூட வந்து நின்று முடிச்சு தந்துடுறனாயா. பூமி பிரச்சனைக்கு புரிஞ்சுதா? குடும்ப பிரச்சனைக்கு கொஞ்சம் பொறுமையாரு, கூடி சீக்கிரம் கொண்டு வந்து சேர்த்துறனாயா. இது சத்தியவா. போதுமா?
சாமி சாமி.
ஐயா நான் தான் உனக்கு வேணுங்கிற அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துட்டேன்.
ஆமாம் சாமி.
தெய்வத்தினுடைய வாக்கு முடிச்சு கொடுத்தாச்சு.
ஆமாம் சாமி. சரி சாமி.
அதே மாதிரி இன்னொரு காரியத்தையும் முடிச்சு கொடுத்துட்டேன். கூடி சீக்கிரம் கங்கணத்துக்கு உத்தரவு போட்டு தரனாயா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
தேடி வருது, இப்படி தேடி வருது.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
போ வரம்போ. தாயே அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனமால இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்கிறியாயா. போகாத தேவாதி இல்ல, போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து இன்னைக்கு நோவு நொடி பொன்னாளுக்கு இன்னைக்கு நீக்க முடியாம என் பட்டியல வந்து எனக்கு நீக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உண்டா இல்லையா தாயி? தாயி இது நோவும் இல்ல நொடியும் இல்லையாயா. இது நடந்தாந்தத்துல தாண்டினது. இது சிக்கல் வந்து இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டு நிக்குதாயா. இது ஒண்ணு கலக்க வேண்டாம், மொண்டிக்கட்டை உடைக்கணாயா. நடையோட்டி கொடுத்து இதே பட்டியல் உன்னை தங்கத்தை அலங்கரிக்கிற மாதிரி அலங்கரிச்சு தர்றேன். இந்த அந்த தலைதேச தனி வாத்து போடு. போதாய் கூட வரப்போ.
வாங்க, வாங்க, நீங்க வந்து.
அடியா ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். காரண காரியத்தெல்லாம் நடத்திட்டு இருக்கிற. இன்னும் ஒரு காரியம் பாக்கி நிக்குது. பொன்னாளுடைய கங்கண காரியம் அரமனை அமையும். புரிஞ்சுதா? அரமனை கொண்டது பட்டியல் அமைச்சு பேர் வாங்கி கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு, கூடி சீக்கிரம் எதிர்பார். போதுமா? ம்.
தாயே அடியா ஆங்கார கருப்பு நான் இருக்கிற தகரிமான இல்ல. எத்தனையோ சிரமம், எத்தனையோ சிக்கல், எத்தனையோ வேதனை. இப்படி வந்து என் பட்டியல வெறாலா நின்னீங்க ஐயா. என் பட்டியல வந்து நின்னதுக்கு எனக்கு இன்னைக்கு கைகூட்டி கும்பிட்டதுக்கு இந்த ஆங்கார கருப்பனை அழகுபடுத்தி பார்த்துருக்கிறனாயா. இன்னைக்கு அரமனை கட்டியாச்சு, தொழிலுக்கு உண்டானதையும் பண்ணியாச்சு. பயப்பட வேண்டாம். உன்னை 8 நாளுக்குள்ள தொழிலுக்கு உண்டானது அத்தனையுமே முடிச்சு கொடுத்துறனாயா. அது போக வராத சொத்தையும் வர வச்சு கொடுத்துட்டேன். இப்போ ஒண்ணு தேடி வருது உன்ற சொத்து, புரிஞ்சுதா? சிக்கல் இல்லாத போய் பேசணும். பேசி நின்று கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்தாரு. போதுமா தாயி? ஒண்ணு தனியா நிக்குது, வந்துரும்போ. சொத்து சொல்றேன், போக்குவரத்துல வச்சுக்கோ. இந்த தாயி கலங்காத, கண்டதையும் போட்டு உழப்பாத, போ. சொத்து தரு வருதாயா போ. ஒன்னா இல்லத்துக்குள்ள எத்தனையோ மாற்றத்தை கொடுத்தாச்சாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். கட்டை உடைச்சாச்சு, காப்பாத்தி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு தாயி, பயப்படாத. ஆனா உன்னை சிக்கல் படுத்தி பார்க்கணும்னு சொல்லி காரியம் நடக்குதாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், உறவாடி கெடுக்குது. புரியுதா புரியலையா? பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கட்டை உடைக்கிறனாயா என்ற வாசப்படி தாண்டுற போது கட்டை உடைக்கிற போது அதுக்கு அறிகுறியும் உனக்கு காமிக்கிறனாயா. பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில உனக்கு முத்திரை ஓட்டு நடத்துறனாயா. பயப்பட வேண்டாம். அப்படி ஐயா சொன்னது நடந்துடுதா?
பேசுங்க, பதில் கரெக்டாக
ஒன்னும் பயப்படாத. ஒரு வியாபார ரீதியா முயற்சி பண்ணிட்டு இருக்கிறியா ஐயா. முயற்சி பண்ணு, கூட வந்து நிக்கிற அந்த காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறனாயா. ரெண்டாவது ஏடு தெய்வ வாக்கு கேட்டுட்டு நிக்குதப்பா. தெய்வத்து வாக்குல ஒரு குறை ஒண்ணு இருக்குதப்பா. அந்த குறைய அமாவாசை அன்னைக்கு என் பட்டியல் வந்து கையேந்து அதுக்கு உண்டான முறையை சொல்றேனப்பா. அங்க ஓடி இங்க ஓடி அலமாட்டிட்டு நிக்க வேண்டாம். தேவாதிய கொட்டு மிளகு போட்டு என்ற பட்டியல பேச வைக்கிறனாயா. அதெல்லாம் ரொம்ப குறையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு சின்ன குறை இருக்குது. அந்த குறைய நானும் அவனும் வந்து சொப்பனத்துல சொல்லுவோமப்பா. அந்த சொப்பன பிரகாரம் நட அமாவாசை அன்னைக்கு வந்து என் பட்டியல் நில்லு, முத்திரை ஓட்டு நடத்தி கொட்டு மிளகு போட்டுலப்பா. போதுமா? காரியம் தேடி வருதாயா, கொஞ்சம் உஷாரா பிடிச்சுக்கோடு. ரெண்டு பேர்த்துக்குமே சொல்றேனப்பா. கங்கண காரியத்துக்கு வந்து நிக்குது. கங்கண காரியத்துக்கு கூடிய சீக்கிரம் நடத்தி கொடுக்கறனப்பா. ஏமாந்த போல பொழைக்குது. உஷார் படுத்தி போடுற தகிரிமப்போ. வராத சொத்தை வரவழைச்சு கொடுன்னு சொல்லி வெத்து கையில வந்து நிக்கிறாடா பொண்ணா. உண்டாலியதாயி எல்லாரும் ஏமாத்தி பாக்குறாங்க, எனக்கு கை கூட்டி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். உண்டான முயற்சி பண்ணு, கூட வந்து நிக்கிறனாயா. கூப்பிட்டுறத கூட்டி கழிக்கிறத கழிச்சு கொடுத்துறேன். போதுமா?
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு மொண்டிகட்டுல போட்டு நிக்கிறப்பா. இன்னைக்கு நோவு நொடி நல்லது பண்ணி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. நடையோட்ட முடியாம இல்லையா, அது போக இல்லத்துக்குள்ளாரையும் தெளிவில்லை. மற்றது கத்தரிக்கு கூட வந்து நின்று போடுற. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனப்பா, பயப்பட வேண்டாம். மொண்டிக்கட்டை நீக்கியாச்சு. நீ ஆனா மரம் தலையமா தலையை வச்சு பேர் வாங்கி கொடுத்த போதுமா?
தள்ளி தள்ளி நில்லுங்க சார், பின்னாடி தள்ளி.
அடியா என்னை நம்பி வந்தாச்சுல்ல, மொண்டிக்கட்டுல வந்து நின்னுச்சப்பா. மொண்டிக்கட்டை நீக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இன்னைக்கு கை தொந்தரவு, உடம்பு தொந்தரவு, நீ பல தொந்தரவு வந்து நிக்குது. இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நின்னியப்பா. நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்த, எத்தனையோ பக்கம் வந்த, நல்லது பண்ண முடியல. கடைக்குள்ள என்னை நம்பி வந்த, இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சு. பயப்பட வேண்டாம். தங்க விற்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுத்துறேன். புரிஞ்சுதா? தொழில் அப்படின்னா தொழில் தாயி சின்ன பண்ணப்பட்டுட்டு நிக்கிதாயா, ஏமாந்துராத. இல்லைன்னா இது போக இன்னும் அவமானம் சந்திச்சிடும். புரிஞ்சுதா? அதுக்குண்டான முயற்சி பண்ணு. உனக்கு வர வேண்டியது வர வச்சு கொடுத்துறனாயா. மறுபடியும் இதுல இறங்காது. இறங்குனா அப்படின்னா இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி சொல்றேனப்பா, என்னை தப்பு சொல்லக்கூடாது. புரிஞ்சுதா? அதுக்குண்டான முயற்சி பண்ணு. உனக்கு கைக்கு வர வேண்டியதை வர வச்சு கொடுத்துறனாயா. மேற்கொண்டு வேற தொழிலுக்கு உத்தரவு போடுறேன். போதுமா? இந்த அப்படி போ வரம்போ. அடியா தாயி கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறாயா. காரியம் அத்தனைக்குமே ஒண்ணு பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்துட்டீங்களா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உனக்கு உத்தரவு போட்டு கொடுத்தறனாயா. பட்டி நீ ஆனாமன் தலையமா தலையனு இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறபடி போ வரம்போ. சொன்னது புரிஞ்சுதா? தாயி உனக்கு எடுக்கிறேன் கேள்வி.
சரி.
இன்னைக்கு தொழில் இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு நிக்கிறாயா. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்குது.
ஆமாங்கப்பா.
இதுக்கு தொழிலை பெருக்கி செல்வாக்க பெருக்கி பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாம், ஆமாங்கப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிங்க.
ஆவணி முடிஞ்சு என்ன கூடிய சீக்கிரம் கூட வந்து நிக்கிறனாயா.
சரிங்கப்பா. சரிங்க.
தொழிலையும் கொஞ்சம் கண்ணு கருத்துமா இருக்கணும்.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரி.
கண்ணும் கருத்துமா இருந்து வந்துட்டு அப்படின்னா உனக்கு நான் அள்ளிப்படியா வந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்துறனாயா. பயப்பட வேண்டாம். அது போக இன்னொரு ஏடு கேட்டுட்டு நிக்கிறியாயா.
சரிங்க. சொல்லு. அப்பா இங்கே அப்பா வரணும்.
அடியா கூட ஒண்ணு சேர்த்தி வச்சிருந்தா பகை வந்துருமப்பா.
சரிங்க.
புரிஞ்சுதா? நீ உன் நெல்லிலேயே கொண்டு வந்து வெய்ய தனியா வை.
சரிங்கப்பா. சரிங்க.
புரிஞ்சுதா? ஒண்ணு சேர்த்தி கொடுத்தா ரெண்டு குடும்பத்துக்குமே சிக்கல் வந்து சேர்ந்துரு.
சரிங்க.
நான் வர வேண்டாம்னு சொல்லல.
சரிங்க. சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
வா, என்ன நோய்க்கு வந்து நில்லு, நல்லபடியா வாழ வச்சு கொடுக்கறனாயா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஒன்னா இருந்தா அப்படின்னா 90 நாள் தான் கெடுவும், ஏகப்பட்ட சிக்கல் வந்துரு.
சரிங்க. சரிங்க.
புரிஞ்சுதா? அதனால அடியான் தனி, நீ தனி, அள்ளிக்கொட்டி போடலாம்.
சரிங்கப்பா. சரி.
உன்னோட பாதுகாப்புலயே நிக்கட்டும்.
சரிங்க. சரிங்க.
போதுமா?
சரி.
அப்படி வேற என்ன வேணும்?
அவ்வளோ.
போ வரம்போ, போ வரம்போ.
வாங்க, வாங்க.
தள்ளி வாங்க.
ஐயா தங்கன காரியா, நான் சொன்ன மாதிரி உத்தரவாயிட்டுதான். அப்புறம் சொன்னா அதை விட்டு போட்டு இங்க இருக்கிறத போட்டு அங்க பிடிச்ச, அங்க இருக்கிறத போட்டு இங்க பிடிச்சா நடக்குமா? நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், உண்டா இல்லையா? குறிப்பு ஒண்ணு இருக்குதப்பா, அந்த குறிப்பு பிரகாரம் போன்னு ஒண்ணு பயப்பட வேண்டாம், நல்லபடியா நடத்தி கொடுத்தாங்க. போதுமா? சிக்கல் வராது, பயப்படாது. இவ்வளவு நாள் கழிச்சு இப்பவாவது என்னை நம்புனியா? பயப்படாத, முடிச்சு கொடுத்துட்டேன், பயப்பட வேண்டாம். தொழில் முறையில இன்னைக்கு கொஞ்சம் ஏன்னா நானா நிக்குது, உண்டா இல்லையா? அது உனக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே அப்படித்தான், புரிஞ்சுதா? கொஞ்சம் தவணையாக ஏற்றி கொடுக்கணும். அடியா தாயி, கோட்டையை கைமாத்த முடியல, இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்குது. இன்னைக்கு நாலா பக்கம் சூது சூந்து இன்னைக்கு ஈட்டி பாயுதப்பா, இதுல இருந்து விட கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. அந்த இடத்துல ஒரு சிக்கல் வந்து நின்னுச்சு, அந்த சிக்கலை எடுத்து அமுத்தியாச்சப்பா. ஒண்ணும் பயப்பட வேண்டாம், இனி தேடி வருது, வேலையை முடிச்சு போடணும், புரிஞ்சுதா? வேலையை முடிச்சிராயா, காசை பாத்திரலாம், கடனை மறைச்சு கொடுத்துறேன், போதுமா? இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு உத்தரவு போடுறேன். அமாவாசை முடிஞ்ச கையார ஆடி பூ பறிச்சு சோடி செலவு பார்த்து உத்தரவு போட்டலாம். இதை பத்திரமா நீ வச்சுக்கோ, போதுமா தாயி? போ, தகுந்தது. அடியா ஒட்டி மகன, நான் எப்படி இந்த கத்தி மொனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியா? இந்த தோட்டதெல்லாம் நட்டம், எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல, நாலா பக்கம் பகை சூழ்ந்து நிக்குது. இதுல இருந்து என்னை வாழ வச்சு எனக்கு பேர் வாங்கி கொடு தேடி உண்டா இல்லையா? என்னைய நம்பி வந்து இன்னைக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற இது வரைக்கும் ஏமாந்த போல பொழைச்சிட்டேன், இனியாவது உஷாரா பொழைப்பியா? பயப்படாத கருப்ப, நான் தாய் இந்த அப்புறமா கூட நிக்கிறேன், மீட்டு போடலாம், புரிஞ்சுதா? நான் கூட வந்து நின்று படிக்கு படி படிக்கு படி வாரக்கெடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன். அமாவாசைக்குள்ள முடியுதோ முத்து போட்டு முடிச்சு போடலாமா, மீட்டு கொடுத்துட்றேன்ட்டு போதுமா? ஐயா தாயி, நான் எப்படி இந்த கத்தி மொனமேல இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா? இன்னைக்கு பட்டி படுகளம் சாஞ்சு போச்சாயா? இன்னைக்கு தொழில் முறையிலும் சரி, இல்லத்திலையும் சரி, உனக்கும் சரி, இன்னைக்கு பட்டி படுகளம் சாஞ்சு போச்சுன்னு முதல்ல எட்டிலேயே சொல்லிட்டேன், புரிஞ்சுதா? இது காரணம் என்ன அப்படின்னா மொண்டிக்கட்டு, புரிஞ்சுதா தாயி? இது மொண்டிக்கட்டு போட்டு இன்னைக்கு 3 ஆண்டு காலத்துக்கு மேலாகுது. 3 ஆண்டு காலமா படிப்படியா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல ஒண்ணுமே சமாளிக்க முடியாம நிக்குதாயா. இதுல இருந்து மீட்டு என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்க, உண்டா இல்லையா? கலங்காத, இந்த பாலத்துக்கு இப்ப நான் இருக்கிற தகிரி மண்ணில் கட்டை உடைச்சு போடலாம், அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம்னு ஒண்ணும் பயந்துட்டு நிக்க வேண்டாம். என்னை நம்பி நில்லு. ஆலாமரம் தலைவர் தலை வச்சு இதே பட்டியில வாழ வச்சு கொடுத்துறனாயா. கட்டை உடைக்கிற அருகம்புள்ளாட்ட முளைக்க வச்சு ஆலாமரமாட்ட தலையை வச்சு தரனாயா. இது சத்தியவாக்கு. சில குறிப்பை போட்டுட்டு நிக்கிறேன். அந்த குறிப்பு கத்தனைக்கு தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிறேன். போதுமா? ஏ சதிவாராயா வரம்போ.
தாயி அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து உள்ள அளவு வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை தெளிப்பு வாங்கிட்டு போறேன். இன்னையில இருந்து கட்டை உடைக்கலாம், கட்டை உடைச்சு உன்ற பட்டி கொண்டு சேர்த்து பேர் வாங்கி போடலாமாயா? இது சத்திய வாக்கு. வந்த முறை இன்னையிலிருந்து காரியத்தை உங்க கூட வந்துருவேன். புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். வாரக்கெடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன். அமாவாசை கெடு முடியறதுக்குள்ளார ஆலமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு உன்ற பட்டிக்குள்ளார அள்ளிப்படி இழந்து அம்பாரம் போட்டு கொடுத்து தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு தங்க வளத்துல அளந்து தரேனப்பா. போதுமா? இந்த அப்படி ஓ கைப்பற்றப்பா. அடியா என்னடா வேணும்? இன்னைக்கு இல்லமெல்லாம் கொஞ்சம் தெளிவில்லாத நிக்கிறேன். இந்தா இல்லையா? இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம், பெத்த கண்ணுக்கு அது போக தொழிலும் இன்னைக்கு நிலையில்லாத நிக்குது. ஒன்னும் சமாளிக்க முடியல. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. ஒன்னும் கலங்க வேண்டாம். தோசை உண்டிடு. புரிஞ்சுதா? நான் கொடுத்த வரமில்ல, நான் கொடுத்த வர எப்படி வச்சிருக்கோம்? ஒண்ணு பயப்படாத போ என்ற பாட்டி விட்டு அக்கால போற போது எடுத்துறேன்னப்பா. அதே மாதிரி தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறேன். இந்த அப்படி இந்த இதை நாலாச்சு சாப்பிட்டு எல்லாம் சுத்தி வீசிடு போ வரப்பா. தாயி அடியா ஆங்கார கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு நில குழஞ்சு நிக்குதாயா. இந்தா இல்லையா தாயி? இன்னைக்கு நில குழஞ்சு இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டு இன்னைக்கு பத்தி அத்தனை தத்தளிச்சு இன்னைக்கு தடை போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். வெளியவே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியா தங்கம்.
ஆமாங்க சாமி.
நீ திங்கிறது சோறு இல்லையா? அக்னி மொழிக்கு வேடிக்கை பார்க்கிறேன். சக்கரி பாண்டியில இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன்.
சரிங்க
எங்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டு இருந்தியா? அந்த ஆயாலை விடாத கும்பிடு. கூடவே வந்து நிக்கிறனாயா விட பாரு. உன்னை 7 நாளுக்கு ஒரு மாட்டத்தை கொடுத்துட்றேன். படிப்படியா போயிட்டு பண்ணலாம். போதுமா? இந்த அப்படி இந்த அடியா தேய்ச்சி தண்ணி பாரு கூட வர்றோம். அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு காரியம் அத்தனை தாம்சமா நிக்குது. அந்த தாம்சமா நிக்கிற காரியத்தை எனக்கு தடையில்லாம நடத்தி கொடுத்து என் பட்டிக்குள்ள பேர் புகழும் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்துட்ட. முயற்சி அத்தனையுமே நடக்கிற ஓரத்துல நின்று போயிருது. உண்டா இல்லையா? இது ஒண்ணும் பயப்பட வேண்டாம். அதை இதையும் சொல்லிட்டு கிடப்பாங்க. என்னை நம்பி வந்து நில்லு. உத்து போடுறேனப்பா. உத்து போட்டு வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்தார. அமாவாசை கடு முடிக்கல பாட்டிக்கு கொட்டு மிளகு சத்தா பாட்டியில கேட்குமாயா? அது போக இல்ல மத்தனைக்குமே வர முடியாம நிக்கிற அத்தனையும் வர வச்சு போடலாம். போதுமா? இல்லையா? என்னடா காரியம் அத்தனை இன்னைக்கு தெசை விட்டு தெசை மாதிரி போயிடுதா? இல்லையா? இன்னைக்கு நீயும் எதிர்பார்த்த காரியா இன்னைக்கு நாலாபத்துல சேதாரமாயி காரியமும் கை கூட மாட்டேங்குது, தொழில் முறையும் சின்ன பண்ணப்பட்டு நிக்குது, இல்லமும் பின்னப்பட்டு. இல்லையா? இன்னைக்கு மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கம்மா தெசுமாறு நிக்குது. தெசுமாறு நிக்கிற கண்ணை எனக்கு தெசையோட்டி கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இல்லையா? உஷாரா பொழைச்சுக்குவியா?
இனிமேல் அந்த தப்பு இருக்கக்கூடாது. போதுமா? பயப்படாத. அது போக இன்னைக்கு நிலையா நிக்க வச்சு கேப்பார் பேச்சு கேட்டு பட்டி முடங்கி நிக்குதப்பா. உண்டா இல்லையா? என் வாடகை புடிச்சிட்டு பட்டி பேர் வாங்கி கொடுத்தார. போதுமா? இது சத்தியவன். வா திருச்சி கம்பம் அடியா ஆலாமரம் மாட்டம் தலை போயிட்டு பட்டி இன்னைக்கு கொஞ்சம் தாமசமா நிக்குதே. உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லமும் தடுமாறி உள்ளமும் தடுமாறி பட்டியல காரியமும் கை கூடாம இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம எனக்கு ஒரு அமைப்பு அமைச்சு எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற தொழில் முறையிலையும் சரி மற்றதுலையும் சரி. உண்டா இல்லையா? அது போக சில குழப்பம் வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்குது. அதுக்கும் விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். தாய் இந்த உனக்கு எனக்கும் தெரியுற மாதிரி பேசிட்டு இருக்கிறேன். பயப்படாத, மனம் முறியாத சாட்சி கொடுத்தேன். போதுமா? நீயும் எங்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்டையும் என்ற மேசக்காரங்கிட்டையும் போய் கும்பிட்டு இருந்தேன். உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், அதையும் கும்பிடு வேண்டாம்னு நான் சொல்லல. மூணு அடையாளம் போட்டு நடத்தி இதே பட்டியல நான் அழகு பார்த்து போறேனப்பா. இது சத்தியவாக்கு. போ வரம்போ தாயே ஏமாந்த உழப்பழைச்சிடுதா உண்டா இல்லையா? இன்னைக்கு நாலாவத்துல இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு இன்னைக்கு அத்தனை கை கடங்காத போய்கிட்டு நிக்குதாயா, பின்னப்பட்டு நிக்குது. உண்டா இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம்.
இன்னைக்கு விண்ணம் மரபொல்ல சொல்றனாயா வெளியே சொல்ல மாட்டேன். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம் இல்ல, உடையினா உடச்சு போடுவேன். புரிஞ்சுதா? இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சு இன்னைக்கு பர்டிகுலர் கையூட்டு போட்டு வந்து இன்னைக்கு கையூட்டு போனது எனக்கு கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. சூது நடந்துடுது. சூதுல இருந்து விட கொடுத்து நீ அதை இதையும் நினைச்சு உழப்பிட்டு நிக்க வேண்டாம். என் பொறுப்புல விட்டு. புரிஞ்சுதா? என் பொறுப்புல விட்டு நீ எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சு.
ஆ சார்.
முயற்சி அத்தனையுமே தோல்வியாகி சவால் போடுது.
ஆமாம்
சவாலுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து என்னை நம்பி வந்துட்டீங்களா? எல்லா பக்கம் போயிட்டு காணா கூட என்னை நம்பி வந்துட்டீங்களா? தாயி சூடு எப்படி போடுறேன்னு பாரு.
ஆமாம் சார்.
இனி ஒழுக்கமா இருந்துக்கணும்.
ஆ சரி
புரிஞ்சுதா? கைப்பத்தி கொடுத்துட்டா கை விடாத பார்த்துக்கணும்.
சரி.
அது போக இல்லத்துக்குள்ள சில இன்னும் ரெண்டு குறை போட்டுட்டு நிக்கிற, அந்த குறைக்கு கூட வந்து நிக்கிற. போதுமா?
போதும்.
கண்டதையும் போட்டு குழப்பிட்டு நிக்க கூடாது. என் பொறுப்புல விட்டுறோன்னு. புரிஞ்சுதா? அது இதுன்னு அங்க இங்கேன்னு போட்டு உழப்பிட்டு நிக்க வேண்டாமாயா. என் பொறுப்புல கூடி எனக்கு நல்லது கெட்டது எனக்கு தெரியும். புரிஞ்சுதா?
சரி சார்.
தங்கம் எப்படி கொண்டு வந்து பட்டியல சேர்த்துறேன்னு பாத்துக்கோ. வா தொழில் முறைக்கு போ வரம்போ.
வாங்க வாங்க சார். சரி சரி.
ஐயா ஒட்டி மகனே சாணேர்ல முளைஞ்சிருக்குது. கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு ஆதாயம் அத்தனையும் இன்னைக்கு நாலா பக்கம் தெசு விட்டு தெசு போயிடுது. தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம எத்தனை பக்கம் போய் கையேந்தி பார்த்து ஒரு பக்கம் கை கூடாம கடைக்கூர்ல என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அடியா உன்ற பட்டி ஆழம் மரமாட்டம் தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேலாச்சு. இந்த 6 மாச காலத்துல ஒண்ணுமே முடியல. உண்டா இல்லையா? இது வாழ வச்சா வாழ வை, இல்ல அப்படின்னா என்னன்னு வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிறேன். வீட்டு போடலாம் இரு, நான் இருக்கிற தகுதி மனது காலை சுத்துற பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்துடுதப்பா. புரியுதா புரியலையா? என் முத்துக்கணி சாமி கும்பிட்டுட்டு இருந்தியா?
நிக்கிறா அப்படி பாரு. கவலைப்படாத, உனக்கு நல்லதுதான் மன சொல்றேன். கலங்காத, அந்த தேவாதி விடாத, புடிச்சுக்கோ. அத்தனை சிக்கலுக்கு விட கொடுக்கிற ஆலாமரம் மாதிரி தலையை வச்சார். போதுமா? போ வரம்போ. அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு நில குழஞ்சி நிக்கிறிய. இல்லையா? நில குழஞ்சி போச்சு. இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்குதப்பா. அதை கைவிட்டு போனது அத்தனையுமே கை கொண்டு சேர்த்து இல்லத்திலையும் சரி உள்ளத்திலையும் சரி. மரபொருளா சொல்றது புரியுதா?
புரியுது சாமி.
இன்னைக்கு எடை போட்டு பாக்குறாங்கன்னு சொல்றேன்.
ஆமாம் சாமி.
அந்த எடை போட்டு பார்க்கறதுக்கு நாம எடை போட்டலாம். இது நான் மீட்டு உன்ற பட்டியை பால் பார்த்து கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. ஒட்டி மகனே என்ற தங்க இன்னைக்கு நில குழஞ்சு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம நான் எப்படி இந்த பட்டியல 20 தலைக்கட்ட சிறை கிடந்தனோ அதே மாதிரி இன்னைக்கு 3 ஆண்டு காலமா படாத பாடு பட்டு வந்துட்டு நிக்கிறிய. விடலையா? பயப்படாத, மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு. சாதிச்சு போடலாம் ஐயா.
சரி சாமி.
ஆனா மரத்துக்கடியில் ஒரு தெய்வம் கும்பிட்டு இருந்தியா?
ஆமாம் சாமி.
விடாத கும்பிடு.
சரி
நான் இருக்கிறேன். இந்த விட சொப்பனத்தில் வந்து இன்னொரு குறிப்பு சொல்றேன்.
சரி
இந்த கனாவுல வந்து ஒரு குறிப்பு, இந்த பட்டியல வேண்டாம், கனாவுல வந்து குறிப்பு சொல்றேன். அது பிரகாரம் போ. நான் இருக்கிற தாய் தகப்பன் போதுமா?
சார்.
போவேன். அடியா கோட்டையில நம்பி வந்து நிக்கிறியா? பயப்படாத, இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்துடும். புரிஞ்சுதா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது என்ற தங்கத்துக்கு உன்னை நடக்கு நட படிக்கு படி உத்தும் போட்டு காரியத்தை நடத்தி தேவப்பட்டியில் வந்து தலை நிமிர வச்சிருந்தப்பா. ஓ, இன்னையிலிருந்து பிடிக்கிற முடியும். புரிஞ்சுக்கோ. அடியா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறா,
சாமி. ஆமா சாமி, ரொம்ப கொடுமையா இருக்கு.
ஒண்ணுமே பேச மாட்டேங்குது.
ஆமாம் சாமி.
கும்பிடுற தேவாதியும் இன்னைக்கு கைப்பற்ற முடியல.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு நாலாவதுல இன்னைக்கு உள்ள வர்றதா வேண்டாமான்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு நிக்கிறப்பா. புரிஞ்சுதா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லாம நீ திங்கிறது சோறல்ல விஷம்.
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா? விஷத்தை முழுகி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு அத்தனையுமே கைவிட்டு நிக்குது.
ஆமாம் சாமி.
மரபொருளா சொல்லிட்டு உடைக்க வேண்டாம்.
சரி சாமி.
இதுல இருந்து காப்பாத்தி என்னை வாழ வச்சு பேச வைன்னு வந்து கேட்டுட்டு இருக்க.
வாழ வைக்கணும். ஆமாம் சாமி, ஆமாம்.
பேச வச்சலாம் தகுதிமான போதுமா என்ற தங்கத்துக்கு விட கொடுத்துட்ற. 3 இடத்துக்கு போய் கேட்ட எங்கேயுமே விட கிடைக்கல.
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா? தாய் தாப்புறமா நான் இருக்கிறேன். ஓ, இந்த கருப்பனுடைய அதிசயத்தை பார். 3 நாள்ல போ வரப்போ.